கழுத்தெல்லாம் ஒரே வலி. இந்த மரத்தில் சாஞ்சு தூங்குது. வீட்டில் இருந்தால் நல்லா பத்துன்னு தூங்கியிருக்கலாம் கீழே. இங்கே கீழே பத்துன்னு தூங்கினா காதில் எதுனா போயிடுமோன்னு பயமாக இருக்குது. அதனால் உக்காஞ்சி மரத்து மேலே சாஞ்சி தூங்கணும். ஆனால் கழுத்தெல்லாம் ஒரே வலிக்குது. இந்த மாடு வேற பக்கத்துலேயே இருந்தது தூங்கும் போது. இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. அதை வேற போய் தேடணும் போல். எழுந்து போகலாம். இதுக்கு மேலே ஓட்டின்னு போக வேண்டியது தான். ஒருத்தவங்களே கரெக்டாக பொழுது போயிடும். கண்ணு கெட்டுற தூரம் வரையும் மாட்டை காணோமே, எங்கே போச்சுன்னு தெரியலையே. நல்ல வேலை இங்கே தான் இருக்குது மாடு, ஓட்டின்னு போக வேண்டியது தான். ஹேய் ட்ரு போ போ போ, போகலாம் வீட்டுக்கு போகலாம். என்ன ராணி, இந்த காய்கறி வரையும் போதுமா?
போதும் போதும், இதுவே அதிகம் தான். வீட்டுக்கும் சேர்த்துக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன் இந்த காய்கறிலாம்.
அப்படியா? இட்லி கடை நல்லா வியாபாரம் ஆகுதுன்ற இந்த காய்கறி எப்படி பத்தும்?
நான் என்ன வெஜ்ஜை மட்டுமா செய்கிறேன்? நான்வெஜ் தான் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க இப்போலாம். நான்வெஜ் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது. அதனால இந்த காய்கறி வரையுமே போதும்.
ஓ அப்படியா? இப்போலாம் சொன்ன மாதிரி நான்வெஜ் தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அப்போனா இதுவே போதும் தான். என்ன இன்னும் மாடு ஓட்டியார்ல பெல்தே?
ஆமாம் ஆமாம், லேட்டாக வராரு ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு சீக்கிரமாக வராரு. தூங்கி எழுந்து தான் வராரா இல்லை நல்ல மாடை மேய்ச்சி ஓட்டியாரான்னு தெரியல.
அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியாது, நம்ம எதுவும் சொல்லக்கூடாது ராணி. கஷ்டப்பட்டு ஓட்டியாரோ நாவோ. ஒரு ஒரு நாளைக்கு மாடு சீக்கிரமாக வந்துச்சுன்னா ஓட்டி வந்துருவாரு, இல்லைன்னா லேட்டாக வந்தால் லேட்டாக ஓட்டியாரு போல.
ஆமாம் ஆமாம், நல்லா மேய்ச்சி ஓட்டியிருந்தா எல்லாம் நல்லது தானே, யார் வேணான்றா? எங்கன்னா தூங்கி எழுந்து வந்தா அந்த மாட்டை யாராச்சும் என்ன பண்ணுறது? எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் தெரியுதானே போதே. சரி சரி போங்க. உங்கள் பிள்ளைங்க என்ன வெளியே காணோம், உள்ளதான் உட்காந்து எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை தவிர வேற என்ன பண்ண போறாளுங்க அவ்வளோங்க.
சரி சரி, உடனே பிள்ளைங்களை குறை சொல்ல ஆரம்பிச்சிடாத, போதும் நிறுத்து.
நான் நிறுத்த திருவிட்டோம், நீங்கள் நிறுத்துங்க. உங்கள் பிள்ளைங்களை பற்றி பேசினாவே போதாது. வீடு வந்துருச்சு, எங்கே ஓட்டிட்டே இருக்கிறீங்க, நிறுத்துங்க வண்டியை முதல்ல, இறங்குறேனா.
இரு ஓரமாக நிறுத்துறேன், அதுக்குள்ளே நான் அவசரம் உனக்கு.
பிள்ளைங்களை ஒன்று சொல்லக்கூடாதுன்றீங்க. கூட மாட ஒத்தாசையாக வேலை செய்யாது இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நேரம் ஃபோனை பார்த்துக்கிறாளுங்க. ஃபோனை பார்த்தா கண்டு நேரத்துக்காகவும் என்ன நேரம் கிட்ட வச்சு பார்த்துக்கிறாளுங்க. அப்படின்னா தான் பாப்பாளுக்குன்னு தெரியல. இந்த ஃபோனில் கொஞ்ச நேரம் வெளியே வெளியே வந்து விளையாடி விளையாண்டாடா. இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் இப்படி தான். எப்போ பார்த்தாலும் ரூமில் உட்காந்து ஃபோனை நோண்டுறதே வேலையை வச்சுருக்கோம்.
சரி சரி விடு, நம்ம காலம் வேற, இந்த காலம் வேற. காலம் மாற மாற பிள்ளைங்களும் மாறதான் செய்யும்.
அப்படியா? காலம் மாற மாற நாங்களும் மாறினா உங்கள் கதை என்ன ஆகும்? ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, எங்களால் சாப்பாடுலாம் செய்ய முடியாதுன்னு சொன்னால் உங்கள் கதை என்ன ஆகும்? அதெல்லாம் யோசிச்சு பாருங்க கொஞ்சம்.
இவன் என்ன நம்ம சாப்பாட்டுக்கு ஆப்பு வச்சிருவா போலவே, செய்கிற ஒரு வேலையே சாப் சாப்பாடு செய்கிற வேலை தான், அதையே செய்ய மாட்டான்னுவா போலவே. அப்போ நம்ம இப்படிலாம் பேசுகிற வேலைக்காவது இவர் வீட்டுக்கு வந்து தான் இவ்வளோ மடக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராணி, எவ்வளோ காலம் மாற மாற ஹோட்டல்லாம் நான் தான் டெவலப் ஆனாலும் ஊருப்பட்ட கெமிக்கலை கொட்டி சமைக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி வந்து சாப்பிட்டா நூறு வயசு வரையும் வாழ வேண்டிய நம்ம ஐம்பது வயசுலேயே அல்ப ஆயுசா போக வேண்டியது தான். ஒரு நாள் சாப்பிட்லாம், ரெண்டு நாள் சாப்பிட்லாம், அவ்வளோதான் அந்த ஹோட்டல் சாப்பாடுலாம். தினமும் அதெல்லாம் சாப்பிட்டா வேலைக்கு ஆகாது. டெய்லியும் ஹெல்த்தியாக என் ஒய்ஃப் சமைக்கிற சாப்பாடு இருக்கே தேன் அமிர்தம் மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்லன்னா எனக்கு ஒரு நாள் ஒரு வேலைனா சாப்பிடணும் ஒரு நாளில், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது.
போதும் போதும், எங்க சாப்பாடு செய்ய மாட்டேன்னு சொல்வீங்களோன்ட்டு இல்லாத கதையெல்லாம் சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க. ஏற்கனவே பனி காலத்துல சளி பூச்சி இருக்குது, அப்புறம் ஜுரம் வந்துருச்சானா சாப்பாடு செய்யற வேலையை உங்களுக்கு தான் வந்து சேரும்.
ஐசோ வைக்கலாம் ஒன்று வைக்கலாம் ராணி, உண்மையாக தான் சொல்கிறேன். உன் கைப்பக்குவத்தை அடிச்சுக்க இந்த எட்டுப்பட்டி ஊரில் ஆள் இருக்கா என்ன? வேற லெவல் போனி செய்கிற சாப்பாடுலாம். அதான் உன் இட்லி கடை அந்த அளவுக்கு விற்குது, நல்லா அமோகமாக போகுது. அது தெரியலையா உனக்கு? உன் கைப்பக்குவத்தில் குறை சொல்கிறதுக்கு இந்த ஊரில் ஒரு ஆள் இருக்காங்களா சொல்லு?
ஊர்லலாம் ஆள் இல்லை, நான் தான் வீட்லயே ரெண்டு பெற்று வச்சிருக்கேன், அவங்கள சொல்ல சொல்லுங்க. எது செஞ்சாலும் எதனா ஒரு குறைய சொல்றாளுங்க.
பிள்ளைங்க அப்படிதான் இருக்கும் ராணி. உன் முன்னாடி உன்னை புகழ்ந்தா நீ எங்க நல்லா செய்ய பாரு, நல்லா செய்யாமல் போயிடுவியோன்ட்டு ஒரு பயத்துல தான் எப்போ பார்த்தாலும் எதனா ஒரு குறைய சொல்கிறாங்க. என்கிட்ட வந்து அம்மா செய்கிற சாப்பாடு வேற லெவலில் இருந்துச்சுப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, மூஞ்சி முன்னாடி திட்டிட்டேன், மூஞ்சி பின்னாடி புகழத்துல நான் பிரயோஜனம். நீங்க இல்லாதெல்லாம் சொல்றீங்க. அவளுங்க ஒரு நாள் அப்படிலாம் சொல்லிருக்க மாட்டாளுங்க. சரி சரி வாங்க, உள்ள போய் என்ன பண்றாளுன்னு பார்க்கலாம். நான் சொல்றேன் பாருங்க, நீங்க வேணா நைஸா போய் அவளுங்க ரூமை போய் பாருங்க. ரெண்டு பேரும் ரெண்டு போனை வச்சு நோண்டி நிலை பாருங்க. அதை தவிர வேற எதையும் செய்ய மாட்டாளுங்க.
சும்மா பிள்ளைங்களை அப்படி சொல்லாத. என் ரெண்டு பிள்ளையும் உட்காந்து தங்க மாட்டோம் படிச்சுன்னு இருக்கும். வா வேணா ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம், நான் தான் பண்ணுறாங்கன்னு.
சரி சரி இருங்க, காய்கறி எல்லாம் எடுத்து உள்ள வச்சு போலாம். வாங்க போய் பார்க்கலாம். நான் சொல்றது நடக்குதா நீங்க சொல்றது நடக்குதான்னு பார்க்கலாம். இப்படியே இங்க காய்கறி எல்லாம்.
புடி.
சரி சரி வாங்க, உன் பிள்ளைங்க நீங்க சொல்றதை பண்றாங்களா நான் சொல்றதை பண்றாங்களான்னு பார்க்கலாம்.
பிள்ளைங்க படிச்சுட்டு தானே பண்ணுறாங்கன்னு தெரியல, படிச்சுட்டு தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா ராணி நம்மளை தொலைச்சி கட்டிடுவான். உங்கள் பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களே, இப்போ தெரியுதா என்ன பண்ணுறாங்கன்னு? இங்கே இது என்ன வெளியெல்லாம் போகக்கூடாது. இந்த லட்சுமி ரெண்டு நாள் தண்ணியை தந்து வச்சாலாம் ரெண்டு நாள் திட்டினா தான் செய்வா. என்னதான் பண்ணுறான்னு தெரியல உள்ள. என்ன இந்த சகலை எப்போவுமே எட்டு மணிக்கு மேலே தான் வருவார் வீட்டுக்கு. இன்னைக்கு பொழுதோட வண்டி நிற்கிது வெளியே, சீக்கிரமாக வந்துட்டார் போலவே. ஏ லட்சுமி லட்சுமி என்ன பண்ணுற உள்ள? மாடு ஓட்டி போது வெளியே இருக்குன்னா யாருன்னா ஒருத்தனா இருக்கிறீங்களா? சீக்கிரமா வா வெளியே. வீட்டில் வந்த உடனே இப்போல்லாம் நம்ம பிள்ளைங்க ஃபோட்டோவை பார்க்கறதே ஒரு வேலையாயிடுச்சு.
என்ன நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? உள்ள போய் உங்க பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலான்னு கம்முன்னு இங்கே நின்ட்டீங்களே, வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நீங்க சொல்றது நடக்குதா நான் சொல்றது நடக்குதான்னு பார்த்தா தெரியும்.
சரி சரி வா போலாம்.
இவர் வந்துட்டார் போலவே குரல் கேக்குதே, கத்திட்டு இருக்காரு. இட்லி குண்டா வேற தண்ணி கொச்சிருக்குது, இட்லி வேற ஊத்துறமே. சதீஷே சதீஷே, இவன் வேற விளையாட போனா வந்துட்டான்னு நினைக்கிறேன். குரல் குத்தா கூட குரல் கொடுக்க மாட்டேன்றானே. பூமாரி வேற என்னமோ படிக்கணும், யாரையும் கேட்டு வரணும்னு வெளியே போயிருக்கிறா. சதீஷே என்னம்மா கூப்பிட்டீங்க? அப்பா மாட்டு ஓட்டிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்து வைப்போப்பா. மா தண்ணி அவர் எடுத்து வைக்க சொல்லாமா? மாட்டை ஓட்டிட்டு வந்தா தண்ணி கூட வைக்க மாட்டாரு, அதுக்கும் ஒரு வேலை வேணுமாமா அவருக்கு. போப்பா, அப்பா இன்னைக்கு எல்லாம் மாட்டாண்ட ஓடி ஆடி வராருல, கை காலெல்லாம் வலிக்கும். போய் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு வெட்டியா மட்டும் போட்டு வா போ. அம்மாவுக்கு வேலை இருக்கு, இட்லி ஊற்றணும், ஒன்று சட்னி எல்லாம் வேற அரைக்கணும். சரி சரிம்மா போறேன் இருங்க.
இவர் ஏன்னா இப்படி இருக்காரோ தெரியல. ஒரு தண்ணியை வச்சாங்க அதுக்கு ஒரு ஆளா, வைக்க போட ஒரு ஆளா. உண்மையாவே மாடை நல்லா மேய்ச்சி ஓடி இருந்தா பரவாயில்ல. ஆனா நம்ம அப்பா அதை செய்ய மாட்டாருன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அம்மா சொல்றாங்க, அம்மா சொல்றதுக்காகவாவது நம்ம போய் செய்வோம். தண்ணியை தூக்கிட்டு போய் வச்சுட்டு வைக்க போட்டு வர வேண்டியதுதான்.
ஒருத்தர்னா உள்ளே இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு சவுண்டுனா வருதா பாரு உள்ள இருந்து.
ஏப்பா சும்மா கத்திட்டு இருக்க? என்னப்பா வேணும் உனக்கு?
தண்ணியை வெட்டு வைக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். மாடு வரதுக்கு முன்னாடி எத்தாந்து வச்சுட்டு போனா என்ன உங்களுக்கு? டெய்லியும் கத்தனா தான் செய்வீங்களா?
மாடு வரதுக்கு முன்னாடி வச்சா ஊர் மாடெல்லாம் வந்து குடிச்சிட்டு போகுது. எத்தனை வாட்டி எத்தாந்து வைக்க சொல்றேன்? மாடு வந்த மாதிரி எத்தாந்து வச்சா உனக்குதான்.
இவங்கிட்ட வாயை கொடுத்தா நம்மளால போராட முடியாது. இவங்க அம்மாவே சமாளிக்கிறான் பெருது, இவனை சமாளிக்க முடியல. அது சரி, நம்மளுக்கு பிறந்தது நம்மளுக்கு மேலே தானே இருக்கும். சரி சரிப்பா, எத்தான்ட்டு எடுத்து போய் வெய் போ, மாட்டுக்கு வச்சுட்டு கொஞ்சம் வைக்கா போடு. அப்பா போய் குளிக்கிறேன், கை காலெல்லாம் வலிக்குதுன்னா.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், போ போ. மாடு எப்படி மேய்க்கிறியோ யாருக்கு தெரியும். எங்களை மட்டும் நல்லா ஏமாத்தின்னு இருக்க. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னும் போது என்ற மாதிரி நீ ஒரு நாள் அம்மா கிட்ட மாட்டினா வச்சுக்கோ, செம்மையா இருக்கும். அந்த காட்சியை பார்க்கறதுக்கு தான் நான் கண் குளிர காத்துன்னு.
நம்ம போய் குளிச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். இந்த லட்சுமி சாப்பாடை செஞ்சாலும் என்ன பண்ணுறான்னு தெரியல. இன்னும் சத்தம் காட்டாத உள்ளேயே இருக்கா பையனை அமுச்சு வச்சுட்டு. ஒரு வேளை சாப்பாடு தான் செஞ்சுன்னு இருப்பா போல.
இந்தா எங்க அப்பா விட்ட நல்லா பாத்துக்கிறாரா இல்லையானே தெரியல. உனக்கு அடி வாய்ந்ததுனா நான் உன்னாடியே கேட்டு தெரிஞ்சுன்னு இருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோன்னு வச்சுக்கோ. உனக்கு வாய் இருந்ததுன்னா நீ எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் அப்படியே எல்லாத்தையும் எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லியிருப்பேன். சரி, உனக்கு தான் வாய் இல்லையே, நான் பேசினா கூட உனக்கு புரிய போகுது. தண்ணியை குடி, நான் போய் உனக்கு வைக்க தந்து போறேன் என்ன?
ஒரே போர் அடிக்குது. இந்த ஃபோனையே எவ்வளோ நேரம் பார்க்கறது? இந்த சோனி எதனா விளையாட கூப்பிடலாம்.
சே, ஃபோனில் சார்ஜர் வர காலி ஆயிடுச்சு. சரி, சார்ஜரை போட வேண்டியதுதான்.
சோனி எதனா விளையாடலாமா?
ஏன் ஃபோனை தானே பார்த்துருந்தேன், உன் ஃபோன்லேயே சார்ஜர் காலி ஆயிடுச்சா என்ன?
என் ஃபோனில் சார்ஜர் எல்லாம் ஒன்றும் காலியாகல. நான் என்ன உன்ன மாதிரியா எனி டைம் ஃபோனை பார்த்துன்னு இருக்க சார்ஜர் காலியாக? குன்னார பார்த்தாவே போர் அடிக்குது. நீ மட்டும் எப்படி தான் தெரியல அவ்வளோ நேரம் ஃபோனை பார்க்குறேன். சரி, ஒரே போர் அடிச்சுது அதான் எதனா விளையாடலாமான்னு கேட்குறேன். வரையா இல்லையா நீ?
சரி சரி, அப்போதான் நான் சொல்கிற விளையாட்டு தான் விளையாடணும், சரியா?
சரி, என்ன தான் விளையாடலாம் சொல்லு.
இங்கோ விளையாடலாம் என்ன?
சரி இரு, நோட்டை எடுக்கலாம். சோனி இங்கேயே வந்து உக்காஞ்சிக்கோ, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரி சரி, இரு, நான் நோட்டு எடுத்துன்னு வரேன். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே.
பரவாயில்ல, என் பிள்ளைங்க படிச்சுன்னு தான் இருக்குங்க. நானே இல்லைன்னா நம்மள வெளுத்திருப்பா இன்னைக்கு.
என்ன இது அதிசயமாக இருக்கே, இவளுங்க உண்மையாக தான் படிக்கிறாளுங்களா இல்லை நம்ம வரத்தை பார்த்து ஆக்ஷன் பண்ணுறாங்களா?
என்ன ராணி, என் பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்கன்னு பார்த்தியா?
அவளுங்க உண்மையாகவே படிக்கிறாளா இல்லைன்னா நம்ம வந்ததை பார்த்து ஆக்ஷன் பண்ணுறாங்களான்ட்டு யாருக்கு தெரியும்?
சரி சரி, நீ என் பிள்ளைங்களை குறை சொல்கிறத நிறுத்து. அவங்க படிக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம், போகலாம் நம்ம.
ரொம்ப ரொம்ப நம்புறீங்க பிள்ளைங்களை, ரொம்ப சப்போர்ட் தான் அப்பா. பி
அம்மா அப்பா வந்திருக்காங்க சோனி.
என்ன பி இருக்க? ஏபிசிடியை படிக்கிறீங்க? ஏபிசிடி படிக்கிற வயசாகுது உங்களுக்கு.
ஏ ராணி, மீனா என்ன, அதில் எவ்வளோ மீனிங் இருக்குது தெரியுமா உனக்கு? எங்கேருந்து அதெல்லாம் தெரிய போகுது? என் பிள்ளைங்க படிக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், போலாவா?
நல்ல வேலை இந்த பொம்மி நம்மள என்ன சொல்லி மாட்டி விளையாடு கூட்டு வந்தான்னு தெரில. அப்பா கிட்ட மொக்க வாங்கினா போல. நம்ம விளையாடுறதுக்கு புக்கை எடுத்து வச்சிருக்கோம், அது தெரியாத அப்பா நம்மள பச்சின்னு இருக்கோம்னு நினச்சி அம்மாவை திட்டிட்டு இருக்காரு போலவே. என்னமோ பண்ணுங்க. சரி, நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன். உங்கள் பிள்ளைங்க கிட்ட உட்காந்து பேசுறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ, வந்து படுக்கிறதுனா படுங்க. நான் போய் சமையல் செஞ்சு வச்சுட்டு கூப்பிட்றேன். எல்லாரும் சாப்பிட்டு படுக்கலாம், பொழுது போச்சு. காலையில் வேற சீக்கிரமாக எழுந்து இட்லி கடைக்கு வேலையெல்லாம் செய்யணும். இந்த சின்ன பொண்ணு உமா சரியான டைமுக்கு வராங்களா லேட்டாக வராங்களான்னு வேற தெரியலை. போய் சமையலை செஞ்சுட்டு ஒரு ஃபோனை போட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். அப்போ தான் அவளுங்க காலையில் சீக்கிரமாக வருவாங்க. ஃபோனை போட்டால் தான் ஞாபகம் இருக்கும் கொஞ்ச நாள்.
சரி சரி, போய் சமையல் செஞ்சுட்டு கூப்பிடு. இங்கேயே என் பிள்ளைங்க கிட்ட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேண்ணா.
சரி, அப்போ நான் செஞ்சுட்டு கூப்பிட்றேன்.
என்ன மக்கா, ரெண்டு பேரும் படிக்கிறீங்களா? இப்படி தான் ஒத்துமையாக சண்டை போடாதான் உட்காந்துருக்கணும் என்ன?
நாங்கள் இப்போல்லாம் சண்டையே போகிறது இல்லைப்பா.
எப்படி போய் சொல்கிறா பாரு சோனி. நேற்று தான் ரெண்டு பேரும் அவ்வளோ சண்டை போட்டுட்டு ஆச்சுன்னு மாண்டோம். இந்த டைமில் அம்மா இருந்தால் காமெடியாக இருக்கும்.
சரி சரி, படிங்க படிங்க மக்கா, நான் டிஸ்டர்ப்லாம் பண்ணல. அப்பா கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன். அம்மா வந்து சமையல் செஞ்ச உடனே கூப்பிட்டா சொல்லுங்க என்ன?
சரிப்பா. அதான் அம்மாவும் போயிட்டாங்க, அப்பாவும் தூங்குறாருல, வா நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
அப்பா படிக்க சொன்னார், நீ விளையாட கூப்பிட்ற, அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான். அப்புறம்
ஏய் நம்பர்ஸ் தானே சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா கேட்டால் நான் சமாளிச்சுக்கிறேன்.
எப்படியோ போ. சரி வா விளையாடலாம்.
சமையல் வேலை முடிஞ்சுது. இதுக்கு மேலே வந்தால் சாப்பாடை போட்டு படுத்து தூங்க வேண்டியது நம்ம கூட.
எவ்வளோ நேரம் தான் அடுப்படி அடியாக உட்காந்துருப்பேன்? அப்படி நான் தான் சமைக்கிறேன்.
எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ தான் இட்லியை ஊற்றிட்டு சட்னியெல்லாம் அரைச்சி வச்சேன். போங்க உட்காருங்க, சாப்பாடு போடுறேன்.
ஒரு இட்லியை சுட்டுட்டு சட்னி அரைக்க இவ்வளோ நேரம். சரி சரி, கால் வலிக்குது, இங்கெல்லாம் உட்கார முடியாது. வெளியே கட்டில் மேலே உட்கார்றேன், எடுத்துகிட்டு வந்து போடு.
சரி சரி போங்க, எடுத்துட்டு வரேன்.
நான் இந்த கவரில் இருக்கு இங்கே வச்சிருக்க.
அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மளிகை சாமான் காலி ஆயிடுச்சு, கடைக்கு போய் வாங்கி வச்சிருக்கான் தான்.
அப்படியா? சரி சரி, நான் போய் உட்கார்றேன், சீக்கிரமாக எடுத்துன்னு வா, பசி எடுக்குது.
சரி சரி போங்க, எடுத்துன்னு வரேன். எல்லா வீட்லேயும் அங்கே என்ன இருக்கு இங்கே என்ன இருக்குன்னு பிள்ளைங்க ஆராயும். இந்த வீட்டில் தான் புதுசாக இவர் ஆராயிறாரு, எங்கே என்ன இருக்குது இந்த கவரில் என்ன இருக்குன்னு. மளிகை சாமான் தான் அமைதியாக போயிட்டாரு. இந்த அரிசி மாவை அரைச்சி வச்ச கோலப்பொடியில் சே சேர்த்து கோலம் போடலான்னு. அரிசி மாவை சேர்த்து கோலம் போட்டால் நாலு எறும்புங்க சாப்பிட்டுச்சுன்னா ஒரு புண்ணியம் கிடைக்கும். வெறும் கோலப்பொடியில் போட்டால் கோலமே நல்லா வர மாட்டேங்குது. அரிசி மாவை கலந்து போட்டால் தான் மெலிசா அழகாக வருது கோலம். முதல்ல இதை எடுத்து கலந்து வச்சுட்டு அப்புறம் அவருக்கு போய் சாப்பாடை போடுவோம். இந்த கூடாரத்தில் சாப்பாடை போடலன்னா ஒரே கற்று கத்துவார் வேற அவர். நைன்
நைன் எங்கே இருக்கு? தோ இருக்கு. எயிட்
எயிட்டா டூ. என்ன டூ டூன்னு பாட்டை பாடிட்டு இருக்க? படிக்கிறீங்களா என்ன பண்ணுறீங்க? என்னம்மா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? என்னடி படிக்க சொன்ன பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? பாட்டெல்லாம் ஒன்றும் பாடலை, படிச்சுட்டு தான் இருக்கோம்.
சோனிக்கு போய் சொல்கிறது வாய்க்கு வந்த கலையாக மாறிச்சு. இன்னும் எத்தனை நாள் தான் இதே மாதிரி பொய்ய சொல்லிட்டு இருப்பான்னு தெரியல. ஒரு நாள் மாட்டினாலும் அம்மா மொத்திடுவா மொத்தத்துக்கும் சேர்த்து.
சரி சரி, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். நீங்கள் அப்பாவை கூட்டிட்டு வாங்க, மூணு பேரும் சாப்பிடுவீங்க, அப்புறம் வந்து படிங்க. அப்பா அப்பா, இவர் என்ன இப்படி தூங்கிட்டு இருக்காரு? சரி நம்ம விளையாடி முடிச்சுட்டு அப்புறமாவே ஏபி கூட்டிட்டு போவோம். சரி வா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்ன ஸ்டார்ட் பண்ணலாம்? அம்மா கீழே வர சொன்னாங்களே, காது கேட்கலையா உனக்கு?
அதெல்லாம் நல்லா தான் கேட்டுச்சு. அதான் கேம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிய போகிறதுல முடிச்சுட்டு அப்புறமாவே போகலாம். அப்பா எழுந்தினாலும் எழுப்பினாலும் எழுந்துக்க மாட்டேன்றாரு. நம்ம முடிச்சுட்டே எழுப்பி கூட்டிகிட்டு போகலாம். அம்மா எதுவும் சொல்ல மாட்டாதெல்லாம்.
சரி சரி சீக்கிரமாக சொல்லு, சீக்கிரமாக விளையாட்டு போகலாம், லேட் ஆச்சுன்னா அம்மா திட்டுவா.
நானும் உன் கூட தானே வரப்போறேன். அம்மா திட்டுவா திட்டுவான்றா, திட்டினா ரெண்டு பேரும் தானே திட்ட போறா. சும்மா பயப்படாத, விளையாடி முடிச்சுட்டே போகலாம். அதெல்லாம் அம்மா எதுவும் சொல்ல மாட்டா. இந்த மனுஷனுக்கு சாப்பாடை போட்டுட்டோம். இந்த பிள்ளைங்க எங்கே போச்சுன்னு தெரியல. வந்துச்சுன்னா அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு படிச்சு தூங்க வேண்டியது. அப்போ தான் காலையில் சீக்கிரமாக எழுது எதனா வேலை செஞ்சுட்டு நூறு நாள் வேலைக்கு கிளம்ப முடியும். சரி, அவங்க வரத்துக்குள்ளேயே நம்மளே சாப்பிடுவோம். சாப்பிட்டு ரெண்டு மூணு பாத்திரம்லாம் இருக்குது, எடுத்து போட்டு துலக்கி வச்சுட்டு அப்புறம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட வேண்டியது தான். இந்த பூ மாதிரி என்னாச்சு இருட்ட போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் வரல. எங்கேயோ படிக்க போகிறேன்ட்டு போனா ஆளையே காணுமே இன்னும். இந்த சதீஷ் பையன் மாட்டுக்கு வைக்க போட்டு வரேன்னா உள்ளேயே வரல, எங்கே போனான்னு தெரியல. அப்படி தினமும் எங்கே இருந்து தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறது தெரியல. ஒரே போர் அடிக்குது செஞ்ச வேலையை செய்யறதுக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, செஞ்ச வேலையே செஞ்சுட்டு இருந்தாலும் வந்துட்டே தான் இருக்குது. செய்யாத ஒரு நாள் கூட இருக்க முடியலையே. வைக்க போட போலான்னு பார்த்தோம். அங்க வந்து இந்த அஜய் பையன் கூப்பிட்டா சரின்னு கொஞ்ச நேரம் விளையாடலான்னு போனா எப்போ இருளோன்னு ஆயிடுச்சு. அம்மா என்ன பண்றாங்கன்னு தெரியல. இவர் வேற எங்கன்னு தெரியலையே, எங்கதான் பார்த்துன்னு இருப்பாரு, பின்னாடி போயிட்டு இருப்பாரு. அந்த ஆளை காணும். சரி நைஸா போய் சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான். இவர் இருந்தாலும் எதுனா கத்தின்னு இருப்பாரு, எங்க போயிட்டு வந்த இவ்வளவு நேரம்னு. அம்மா கூப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, கிட்ட போறாங்களா என்னன்னு தெரியலையே. அம்மாவை சமாளிக்க வேண்டியதுதான், போய் சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான். படிக்கலான்னு பார்த்தா படிக்கவே முடியலையே. அம்மா கிட்ட அக்கா வீட்டில் போய் படிக்கிறேன்னு சொல்லிட்டு பேக் எடுத்தாந்து வச்சுட்டு வந்துட்டோம். இந்த அக்கா வேற அம்மா கேட்கல கேட்காத வரையும் எதுவும் சொல்ல மாட்டேன், வந்து கேட்டால் சொல்கிறேன்னு சொன்னான். சரி கடகன்னு போயிடுவோம். அம்மா வந்து கேட்கறதுக்கு முன்னாடி போய் அக்கா வீட்டில் உட்கார வேண்டியதுதான். நம்ம கூட ஒருத்தி பிறந்தாலே அவள் போய் கொஞ்ச நேரம் அக்கா வீட்டில் பார்க்காத இருந்தால் நல்லாயிருக்கும். அம்மா பார்த்தா கூட எதுனா சொல்லி சமாளிச்சிடலாம். ஆனால் அவள் பார்த்தா கரெக்டாக நம்மளை போட்டு கொடுத்து அடி வாங்குற வரையும் அமைதியாக இருக்க மாட்டா. அடி வாங்க வச்சாதான் அவளுக்கு நம்மளை சந்தோஷமாக இருக்கும். அவள் பார்க்குறதுக்குள்ளேயே போயிடணும் கடகடன்னு அக்கா வீட்டுக்கு. இந்த அஜய் எப்போ போனால் இன்னும் வராத இருக்கானே, படிக்கிறேன்னு சொல்லிட்டு போனான், இன்னும் வராத இருக்கான். அண்ட் அந்த அக்கா வேற இவன் நல்லா படிப்பான்னு நினச்சி இங்கே அமுச்சு வச்சுருக்காங்க. இவன் இப்படி ஏமாற்றிட்டு சுற்றிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரம் வரலன்னா நான் கண்டிப்பாக போய் சொல்ல போகிறேன் பாரு அவங்க அம்மா கிட்ட. அக்கா அம்மா வந்தாங்களா? வரல வரல, இன்னும் கொஞ்ச நேரம் நீ வராத இருந்தா அம்மா வராங்களோ இல்லையோ நான் போய் சொல்லிட்டு இருப்பேன் அஜய். ஏங்கா ஏங்கா உனக்கு இவ்வளோ நல்ல எண்ணம்? ஆமாம் ஆமாம், நல்லெண்ணம் இருக்கவே தான் போய் சொல்கிறேன்னு சொன்னேன். நீ இப்படியே படிக்காத, படிக்கிறேன்ட்டு வந்து சுற்றிட்டு இருக்கியே, கொஞ்ச நேரம் புக்கை எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் படிச்சுட்டு போ, இல்லைனா போய் இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன். தினமும் இப்படியே ஏமாத்திட்டு இருக்கியே, நீ ஏமாத்துறது அம்மாவை இல்லை, உன்னோட ஃப்யூச்சரை தான்.
என்ன இந்த அக்கா இத்தனை நாள் எதுவும் சொல்லாத இருந்தாங்க, இப்போ கம்பி கட்டுற கதையெல்லாம் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க போலவே. சரி சரிக்கா, கொஞ்ச நேரம் படிச்சுட்டே போகிறேங்க்கா. சரி, படிச்சுட்டு என்கிட்ட ஒப்பிச்சிட்டு அப்புறமா தான் போனேன். என்ன என்ன ஒப்பிக்கணுமா? நானே ஸ்கூலில் மேம் கிட்ட ஒப்பிக்காததான் வெளியே நின்றுட்டுருப்பேன், உங்ககிட்ட வேற ஒப்பிக்கணுமா? அதுக்கு நான் நாளையிலேருந்து இந்த சைடே எட்டி கூட பார்க்க மாட்டேன்டா சாமி. என்ன சவுண்ட் வர மாட்டேங்குது? படித்து ஒப்பிச்சுட்டு தான் இன்னைக்கு இங்கேருந்து போகிறேன், இல்லைன்னா வந்து அம்மா கிட்ட மாட்டி விட்டுருவேன் நானா. சரி சரி, என்ன உங்களுக்கு ஒப்பிக்கணும் தானே? சரி சரி ஒப்பிக்கிறேன். நாளையிலேருந்து இந்த சைடே எட்டி கூட பார்க்கக்கூடாது நம்ம.
எப்பவுமே இந்த மனுஷன் சீக்கிரமாக வந்துடுவார், இன்னைக்குன்னு பார்த்து வரலையே. இது தெரிஞ்சிருந்தா நம்ம ராணி அக்கா வீட்டுக்கே போயிட்டு பொறுமையாக வந்திருக்கலாம் போல. சமையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இவருக்காக உட்காந்துன்னு இருக்கோம். என்னத்துக்கு வருவாரோ தெரியல. படுத்து தூங்க வேண்டியது தான், வந்து எழுப்பினா சாப்பிட வேண்டியது தான். பேசாமல் இப்போ ராணி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரலாமா? வேணாம், இருட்டிடுச்சு. வெளியே போனால் போனால் வரமாட்டோம் சீக்கிரமாக. அப்புறம் இவர் வந்துட்டாருன்னா நம்மளை திட்டு தான் திட்டுவார். பேசாமல் படுத்தே தூங்கிடுவோம். காலையில் வர சீக்கிரமாக வரணும்னு சொல்லியிருக்காங்க ராணி அக்கா, காலையிலேயே போய்க்கலாம்.
என்ன அஜய், படிச்சியா இல்லையா? புக்கை எடுத்து வச்சிட்ட. அக்கா படிச்சிட்டேன்க்கா, ஒப்பிக்கலான்னு பார்த்தா அம்மா கூப்பிட்ற மாதிரி இருக்கு. சரி சரி நான் போயிட்டு வரேன். என்ன? ஏய் அம்மாலாம் கூப்பிடவே இல்லை, பொய்யெல்லாம் சொல்லாத, ஒப்பிச்சிட்டு போ, நான் பார்த்துக்கிறேன் அம்மாவை. இல்லை இல்லைக்கா, அம்மா உன்கிட்ட ஓகே சொல்லிட்டு என்னை போய் அடிப்பாங்க. கூப்பிட்ட உடனே வரணும்னு அம்மா எங்கே இருந்தாலும் நீ நான் கூப்பிட்ட உடனே நீ அடுத்த நிமிஷம் வீட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஓ நான் போயிட்டு வரேன் பாய்க்கா. என்ன நாளைக்கு வரேன், என்ன நாளைக்கு வேணா வந்து ஒப்பிக்கிறேன். இங்கே இருந்தால் அக்கா எப்படி இருந்தாலும் பிடிச்சி ஒப்பிக்க வச்சிருவா. நம்ம படிச்சாதானே ஒப்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் புக்கை திறந்து வச்சிருந்தோம் நம்ம மே நம்மளை கொஞ்ச நேரம் நம்பணுன்ட்டு. அப்புறம் அக்காவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். நாளைந்து இந்த சைடே எட்டி பார்க்காத அஜய், ஓடிடு. என்ன இவன் இப்படி ஓடுறானே, படிச்சே இருக்க மாட்டான், எங்கே ஒப்பிக்க சொல்கிறேன்ட்டு அக்கா கூப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே அக்கா கூப்பிட்ட மாதிரி இருக்குன்ட்டு ஓடுறான் பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானே எஸ்கேப் ஆகிட்டுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய் பாய். போயே போயிட்டான் போல, ஒப்பிச்சுட்டு போடானா எஸ்கேப் ஆகிட்டான். நாளையிலேருந்து இந்த சைடு கூட வரமாட்டான்னு நினைக்கிறேன். போட்டோம், அவன் வீட்டிலனா உட்கார வச்சு படிக்க வைப்பாங்க, இங்கே வந்து படிக்கிறேன்ட்டு பேக்கை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய் பாய். எங்கள் வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க மக்களே. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் பாய்.